இந்த vlogல எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் Festival Saree Collections பார்க்கலாம். பனாரசி ஷினான் வெரைட்டி. இந்த ஷாப்பில் உங்களுக்கு எல்லாமே ப்ரீமியம் வெரைட்டியான சாரீஸ் கிடைக்கும் at a very very reasonable and budget friendly ப்ரைஸஸில். வாட்ஸ்அப் ஷாப்பிங் இருக்குது, வேர்ல்டு வைட் shipping available இருக்கும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஷாப்பில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஷாப்புடைய லொக்கேஷன் பார்த்துடலாம். ஷாப் வந்து ஆர்டி ஸ்ட்ரீட் அவென்யூ ரோடில் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அவென்யூ மெயின் ரோட். எக்ஸாக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா பனாரஸ் ஸ்வீட் ஹவுஸ்க்கு முன்னாடி ஒரு ரோடு இருக்கும் இல்லையா, அந்த ரோடு நீங்கள் என்ட்ரு ஆகிட்டு முன்னாடி வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்கும். இந்த கோயில் வந்துட்டு ரங்கசுவாமி டெம்பிள் அப்படின்னு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிற ரோடு தான் நம்ம ஆர்டி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த ரோட்டில் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த ஷாப் கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ஷாப்பை லொக்கேட் பண்ண கன்ஃபியூஷன் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கே கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த vlogல உங்களுக்கு ஏதாச்சும் சாரீஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஷாப் அவங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பி நீங்கள் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏதாச்சும் ப்ரைஸ் என்கொயரி இருந்தாலுமே நீங்கள் எந்த சாரீக்கு உங்களுக்கு ப்ரைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஷாப்புடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கே ரேஷ்மி அப்படின்னு. எல்லாமே ப்ரீமியம் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கஞ்சி சாரீஸாக இருக்கட்டும், மைசூர் சில்க் சாரீஸாக இருக்கட்டும், எல்லாமே premium variety and beautiful quality items வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷனே நமக்கு trending colour beautiful lilac lavender கலரை காமிச்சிருக்காங்க. இது வந்து பனாரசி வெரைட்டி, ரிச் பல்லு வரும் with beautiful all over rich body வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ப்ளவுஸ் வித் புட்டீஸு. சூப்பர் க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. ஹை குவாலிட்டி சாரீ யூஸ் பண்ணியிருக்காங்க. சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப ஈஸியாகவே இதை மேனேஜ் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு ஃபேப்ரிக் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டிமாண்டில் இருக்கிற கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா it's again a beautiful colour, traditional colour, ஒரு கிளாசிக் கலருன்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா பிரைடல் ரெட்டுன்னு கூட கூப்பிடுறாங்க. சில்வர் அண்ட் கோல்டு ஜரி ரெண்டுமே ஆட் பண்ணி இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது ராணி பிங்க்கு, ராயல் பல்லு, பாடி ஃபுல் இந்த மாதிரி இந்த நெட்ஒர்க் வரும். ரொம்பவே கிராண்டாக இருக்குது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. ப்ளவுஸ் எகெயின் உங்களுக்கு self blouse with butti and borders. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக்கு. நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ரிச்சாகவும் உங்களை காமிக்கும். அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். அடுத்து பாருங்கள், இந்த பிரைட் எல்லோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Exclusive variety of collections. இதுலேயும் உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டு கலர் ஜரி யூஸ் பண்ணி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ரிச் பல்லு, ரிச் பிளவுஸ், புட்டீஸோட வரும் பிளவுஸு.
இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டி ஃபேப்ரிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கலரை வந்து டிஸ்டெம்பர் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாலி ஒர்க் இருக்குது சாரீ ஃபுல்லாக. ரிச் பல்லு, எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெண்டிங் கலர்ஸ். இதெல்லாம் ரொம்ப ப்ரைட்டாக இல்லாமல் இதெல்லாம் பேஸ்டல் கலர், ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணால். நமக்கு ஃபேப்ரிக் எவ்வளோ எவ்வளோ குவாலிட்டி அண்ட் குட் ஃபேப்ரிக்கை யூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதில் மேலே பண்ணியிருக்க பிரிண்டிங் ஆகட்டும், எம்ப்ராய்டரி ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி வீவிங் ஆகட்டும் அழகாக தெரியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா it's another rich shade. இது ஒரு கிரேஷ் பிங்க்குன்னு கூட சொல்லலாம். சில்வர் அண்ட் ஆன்டிக் ஃபினிஷில் ஜரீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பல்லு வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. பாடி ஃபுல் ஜாலி ஒர்க் இருக்குது. Blouse again self with butti work. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் ஷேடில் இதே மாதிரி ஜாலி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. லைட் வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ எந்த கிளைமேட்லேயுமே நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணலாம். You look very elegant and grand. எந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்னாலும் நீங்கள் இதை ஆராமாக கேரி பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே இந்த ஜால் வெரைட்டி சாரீஸு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பியூட்டிஃபுல் புட்டீஸ் வர சாரீஸ் வித் கான்ட்ராஸ்ட் பார்டர். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சேம் புட்டீஸ் வரும் வித்தவுட் கான்ட்ராஸ்ட் பார்டர், செல்ஃபில் வரும். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஜால் டைப்பில் இருக்குது பாருங்கள். பாடி ஃபுல்லாக ஒரு சாரியை நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் லிமிட்டட் ஸ்டாக். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சீக்கிரம் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கலாம். Look at this beautiful saree. It has a same butti blouse. ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் ப்ரைஸ் என்கொயரி நீங்கள் டைரெக்டாக அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. Look at this another beautiful pink shade with a contrast green colour. செம்மையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வேர் பண்ணாதான் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்டில் க்ரீனில் இருக்குது with buttis all over the blouse. Mango ஷேப்பில் பல்லுவை கொடுத்துருக்காங்க. இதே வெரைட்டியில் உங்களுக்கு next traditional red colour with contrast green colour. இந்த காம்பினேஷன் வந்து ஒரு எவர் க்ரீன் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். இன்ட்ரிகேட் பார்டர் ஒர்க் இருக்குது, ரொம்பவே டீட்டெயில்டாக இருக்குது border work with mango pallu. Blouse பாருங்கள், வாவ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், வாஹாஹா, செமையாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இதெல்லாம் பாட்டில் க்ரீன் கலர், பிளாக் கிடையாது. இது ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ன்றதுனால பிளாக் அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்கன்றதுனால பிளாக் அவாய்ட் பண்ணிவிட்டு கலர்ஃபுல் ரேஞ்சஸ் ஆஃப் சாரீஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே புது புது collection. The name of this particular colour is Coke brown. அழகாக இருக்குல்ல பேரும் கூட. Really it looks very amazing. இந்த கலரும் அழகாக இருக்குது, இந்த காம்பினேஷனுமே ரொம்ப அழகாக இருக்குது. புட்டீஸ் வந்திருக்கு, மேங்கோ பல்லு வந்திருக்கு. Next is another different shade, distemper green colour with beautiful pallu, contrast pallu and contrast border. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ரியல் லுக்கே தெரியும். லைட் வெயிட் இருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக நீங்கள் கேரி பண்ணிக்கலாம்.
பார்க்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த கஞ்சிவரம் சாரி லுக்கு கொடுத்தாலுமே இதெல்லாம் வந்து சாஃப்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் பார்ட்டிஸ்லலாம் நீங்கள் இதை வேர் பண்ணிங்கன்னா ஈக்குவலாக கிராண்டாக நீங்கள் தெரியுவீங்க. ஸோ சாம்பிளாக கலர்ஸ் எல்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். நீங்கள் அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே ரொம்ப fast moving colours. Thank you for வாட்சிங்.